ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, இரண்டாம் திருமொழி 9வது பாசுரம். உதரம் இறந்தவா, வயிறு எப்படி இருந்ததுன்னு சொல்கிற. அதிரும் கடல் நிறவண்டனை ஆய்ச்சி மதுர முலையூட்டி வஞ்சித்து வைத்து பதறப்படாமே பழந்தாம்பால் ஆர்த்த உதரம் இருந்தவா காணீரே ஒளி வளையீர் வந்து காணீரே. அதிரும் கடல் நிற வண்டனை ஆய்ச்சி மதுர முலையூட்டி வஞ்சித்து வைத்து பதறப்படாமே பழந்தாம்பால் ஆர்த்த உதரம் இருந்தவா காணீரே ஒளி வளையீர் வந்து காணீரே. அதிரும் கடல் நிற வண்டனை, எப்பொழுதும் கோஷமிட்டு கொண்டிருக்கும் கடல் போன்ற நிறத்தை உடையவனை, அதான் அர்த்தம் சொல்லணும் உங்களுக்கு. அதாவது எப்பொழுதும் அலைகள் கோஷித்து கொண்டிருக்கும் கடல் போன்ற நிற வண்ணனான கண்ணனை அப்படி புரிஞ்சுக்கலாம். ஆட்சி யசோதை மதுர முலையூட்டி இனிய தன்னுடைய தாய்ப்பாலை ஊட்டி, மதுர முலை ஊட்டி இனிய தன்னுடைய தாய்ப்பாலை தந்து வஞ்சித்து வைத்து, இங்கே தான் முக்கியம். வஞ்சித்துன்னா எனக்கு பால் தாய்ப்பால் கொடுத்துட்டு என்னை கட்டி போட போகிறா அப்படிங்கிற ப்ரோக்ராம் அவளுக்கு இருக்குது. அந்த விஷயத்த கண்ணனுக்கு தெரியாதபடி பார்த்துண்டு அந்த மாதிரி வஞ்சனை பண்ணி, அதாவது இதற்கு மேல் தான் இவனை கட்டு தேடுகிறதை இவன் அறிய ஒண்ணாதபடி, குழந்தைக்கு அம்மா வந்து கட்டிட போகிறா அப்படிங்கிற விஷயம் தெரியாதபடிங்கிறத தான் வஞ்சித்து வைத்து அவனை வஞ்சனை பண்ணி பதறப்படாமல். இதிலும் முக்கியமான விஷயம், ஒரு பதற்றமும் இல்லாமல் ரொம்ப நிதானமாக தன்னுடைய நினைவு தப்பாதபடி எல்லாம் அவன் நினைக்கிற மாதிரி காரியம் நடக்க முடியாது பார்த்துண்டு பதறப்படாமல், அப்போ தான் கட்ட முடியும். பழந்தாம்பால் ஆர்த்த, பழந்தாம்பால்னா பழகிய தாம்பால், பழைய தாம்பால். பழைய தாம்பால்லாம் இப்போ ரெகுலராக புழக்கத்தில் இருக்கிற தாம்பு, அதில் தான் அதிக பிசிறு கிசிறுலாம் இருக்காது, கொஞ்சம் தின்னாக இருக்கும், ஆழ கட்ட முடியும். அப்படி புது தாம்புன்னா குழந்தைக்கு ரொம்ப வலிக்கும், அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அதனால் பழந்தாம்பால் ஆர்த்த அப்படி கட்டிய, எங்கே கட்டினா உதரம் இருந்தவா, அவள் கட்டின அந்த வயிற்றுப்பகுதி உதரம் இருந்தவா, அந்த வயிறு இருந்தது பாருங்க, பெருமானுடைய உதரம் இருந்தவா, அவனுடைய வயிறு இருந்தபடியை பாணீர்.
ஒளி வளையீர் வந்து காணீரே. ஒளிமிக்க வளைகளை அணிந்த பெண்களே வந்து பாருங்கள். ஆண்களை கூப்பிடல யசோதை, பெண்களை தான் கூப்பிட்டுருக்கா இதுவரையும். ஒளி வளையீர் வந்து காணீரே. பெருமானுடைய பழந்தாம்பால் ஆர்த்த உதரம் இருந்தவா, வயிற்றுப்பகுதி இருந்தபடியை வந்து பாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறார். கஷ்டமில்லை, பாசுரம் படிக்கலாமா? அதிரும் கடல் நிற வண்ணனை ஆய்ச்சி மதுர முலையூட்டி வஞ்சித்து வைத்து பதறப்படாமே பழந்தாம்பால் ஆர்த்த உதரம் இருந்தவா காணீரே ஒளி வளையீர் வந்து காணீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.